உங்கள் மாயன் செந்தில்குமார் இன்றைய பதிவு முக்கியமானது முக்கியமானது வந்து லேடிஸ் மட்டும் கிடையாது ரொம்ப மேக்ஸிமம் மார்க்கெட்டிங் இருக்கட்டும் நிறைய பேருக்கு வசீகரம் என்பது தேவை வந்து வந்து நம்ம சன் டேர்ன் அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க இல்லைன்னா மங்கு மாசு மரு நிறைய விஷயங்கள் சின்ன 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 இருக்கும் இருக்கட்டும் ரெண்டு பேருக்குமே இருக்கு உடம்பெல்லாம் நல்ல ஒரு ஒயிட்டா இருக்கும் பாத்தீங்கன்னா ஃபேஸ் மட்டும் கருத்து இருக்கும் கை கருத்து போயிருக்கும் இதை எப்படி நம்ம போக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ரெண்டே ரெண்டு பொருள் போதும் மற்றபடி இன்டேக்கா நம்ம எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் சொல்றதுதான் விட்டமின் சி இருந்துச்சுன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் கேரட் வித் தேன் அவ்வளவுதான் கேரட் நீங்க என்ன பண்ணுவோம் ஒரு ரெண்டு கேரட் நல்லா ஜூஸா அடிச்சுக்கோங்க ஃபில்டர் பண்ணிக்கோங்க தேன் மட்டும் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க அவ்வளவு போதுமான விஷயம் தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம் அவங்களோட டேஸ்ட் பொறுத்து இருக்கு இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மெலோனியனை சூப்பராக போகுது அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிளட்டை பியூரிஃபை பண்ணிக்கிட்டே இருக்கும் டீடாக் பண்ணிக்கிட்டே இருக்கும் பிளட்டை மட்டும் கிடையாது நாடி நரம்புகள் தசை நார்கள் இது எல்லாமே ஒரு பொலிவோட உச்சி முதல் பாத முறை வச்சுக்கூடிய மிக அற்புதமான ஒரு பானம் கேரட் தேன் பிளஸ் சீரகம் சீரகம் ரொம்ப பெருசாலும் போட தேவையில்லை அரை டீஸ்பூன் பவுடர் பண்ணி போட்டுக்கிட்டாலும் சரி இதுதான் வந்து பாத்தீங்கன்னா என்ன சார் கேரட்டும் தேன் சூப்பரா இருக்கும் பட் சீரகம் போட்டா நல்லா இருக்குமா டேஸ்டே மாறி போயிருமே டேஸ்ட் இங்க முக்கியம் கிடையாது உடல் ஆரோக்கியம் முக்கியம் அதனால பவுடர் கொஞ்சமா சேர்த்துக்கோங்க போதுமான விஷயம் சீரகம் அகத்தை சீர் செய்யும் கேரட் விட்டமின் சி மட்டும் கிடையாது மெலோனியன் ஸ்கின் ஆன்டி ஏஜிங் எல்லாத்துக்கும் கேரட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது தேன் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது உங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா மல்டி விட்டமின்ஸ்ல கொண்டது தான் தேன் ஸோ அதிக அளவிலான சில விஷயங்களை நம்ம பார்த்தீங்கன்னாக்கா பக்குவமாக நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுத்தது நம்ம முன்னோர்களுடைய அற்புதமான டிப்ஸ் இதை மட்டும் நம்ம டெய்லி காலையில எடுத்துட்டு வந்தாலே போதுமான விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஸ்கின்னுக்கு சரி அவுட் பூச்சாக என்ன செய்யலாம் அதாவது வெளிப்பூச்சாக என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப முக்கியமானதா ரெண்டே ரெண்டு பொருள் மகிழம்பூ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் மகிலம்பூ எடுத்துக்கோங்க மகிலம்பூ மகிலம்பூ வந்து பவுடராகவே கிடைக்கிது வாங்கி தான் அரைச்சு அரைச்சி வச்சுக்கோங்க அது ஒரு நூறு கிராம் இன்னொன்று உசிலம்பொடி இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த உசுலம் பொடி நாட்டு மனுக்களை கேட்டாலே தருவாங்க அது ஒரு பிப்டி கிராம் நூறு கிராம் வந்து உங்களுக்கு மகிழம்பு பொடி பிப்டி கிராம் வந்து உசுலம் பொடி இது தலைக்கு தானே சார் சேர்ப்பாங்க போடலாமா சூப்பரா போடலாம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுங்க நல்ல பன்னீர்ல மிக்ஸ் பண்ணுங்க பாலில மிக்ஸ் பண்ணுங்க அப்ளை பண்ணுங்க அப்ளை பண்ணிட்டு ஒரு ஹாஃப் கழிச்சு வாஷ் பண்ணி பாருங்க உங்களுக்கே டிஃபரன்ஸ் தெரியும் வேற லெவல்ல உங்க ஃபேஸ் இருக்கும் அதே மாதிரி அந்த மங்கிருக்கல மட்டும் போட்டாலும் சரி ஃபுல் ஃபேஸில் போட்டாலும் சரி மங்கு மட்டும் கிடையாது உங்களோட ஸ்கின்னோட ரிங்க்ல வந்து சூப்பராக்கி கொடுக்கக்கூடிய விஷயம் தான் இந்த கலவை வேற எதுவும் பெருசா சேர்க்க வேண்டிய ரோஸ் வாட்டர் நல்லா பியூராந்தா ரோஸ் வாட்டர் போட்டுக்கோங்க பால் போட்டுக்கோங்க பால் போட்டா போட்டுக்கலாம் ஏன்னா வெறும் தண்ணியில போட்டாலும் ஓகேதான் ஆக மொத்தத்துல உங்களுடைய ஸ்கின் டேர்ன் ஆகாம இருக்கிறதுக்கு அதாவது சன் டேன் ஆகாம இருக்கிறதுக்கும் ரிங்கிள் இல்லாம இருக்கிறதுக்கும் அதே மாதிரி மாசு மறு மங்கு அதாவது ரொம்ப நாள் பட்ட ஒரு ஸ்கின் டிசீஸ் இருக்கு சோல் சுருக்கமாவே இருக்கு எல்லாத்துக்குமே இதை போடலாம் நாட் ஒன்லி ஃபேஸ் பேக் கையில எல்லாம் ஃபுல்லாவே போடலாம் ஆக மகள் நாட்டு மருந்து கடையில ரொம்ப அழகா சிம்பிளா கிடைக்கக்கூடியதான் பூ அதே மாதிரி உசலம்பொடி அப்படின்னு கேட்டீங்கன்னால தருவாங்க இது தலைக்கு போடுவாங்க உடம்புல இருக்க குளிர்ச்சி அதாவது ஹீட்டை அப்படியே தூக்கி விடக்கூடிய சக்தி தான் இந்த ஆஹ் உண்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நீங்க அழகா பேக் பண்ணி போறீங்க இது என்ன ஆல் டைப் ஆஃப் ஸ்கின்னுக்கு போடலாம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கைக்கு போடலாம் ஸோ இந்த கைக்கும் ஃபேஸ்க்கும் நீங்கள் இது மட்டும் அப்ளை பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு அவ்வளோ மிருதுவான ஒரு ஸ்கின் கிடைக்கும் அதே மாதிரி நாள்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த பொழிவே இல்லை கண் எரிச்சலாக இருக்குது கண் சவந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி இதை போட்டினாலே போதுமான விஷயம் உடம்போட ஹீட்டையும் ரிடியூஸ் பண்ணி கொடுத்துட்டு உங்களோட ஃபேஸையும் வேறு லெவலில் உங்களுக்கு தான் இந்த கலவை ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான முத்திரை அதாவது முக முத்திரை முக அக முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க ரொம்ப ஈஸியா இருக்கும் நம்ம நம்ம பிரஷர் பாயிண்ட்லயும் சூப்பரா செட் ஆகும் ஏன் அப்படின்னா பிளட் நல்லா இருந்துச்சுனாலே போதுமான விஷயம் தான் அங்க எங்க உங்களுக்கு கொழுப்பு கட்டி தேங்காது பருவு வராது ஆக முத்திரை அப்படிங்கிறது முத்தான முத்திரை ரெண்டு பாத்தீங்கன்னா ரெண்டு ஸ்கின்னுக்கு மூக்கு பக்கத்துல பாயிண்ட் இருக்கும் இது அழுத்திங்கன்னா ப்ரெஷர் பாயிண்ட் அப்படி முத்திரையாக நீங்க கீழே அந்த ரெண்டு கையும் சேர்த்து வச்சாலே போதுமான விஷயம் தான் இந்த மூக்கு ரெண்டாவது இந்த கை இந்த கை சேரணும் ஆக முத்திரையின்போது இது பாத்தீங்கன்னா முக ஆக முத்திரையின் பேர் இந்த ப்ரெஷர் பாயிண்ட் இருக்கணும் இந்த கட்டை வரல் சேரணும் ஸோ இந்த இதை அப்படி பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் அமுக்கி பிடிச்சி பாருங்க ஒரு ஒன் மினிட் டூ டென் மினிட்ஸ் வரைக்கும் வச்சுக்கலாம் அதிகபட்சமா கை எப்படி வச்சுக்கணும் அழகா மூக்க கிட்ட அந்த பள்ளத்துல வச்சுக்கணும் அவ்வளவுதான் சிம்பிள் ஒரு ஒரு இருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் வைக்கலாம் முடிஞ்சது இருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வைக்கலாம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா ரெஸ்டா ஒரு சனி ஆயிடு வீட்டில் பொழுது பண்ணா போதும் இது இந்த ஃபேஸ் பேக் போடும் போது எந்த ஃபேஸ் பேக் போட்டாலும் பண்ணிட்டு யாரும் டக்குன்னு ஒரு கெமிக்கல் சூப் போட்டுறாதீங்க அதே மாதிரி வெளியில போய் அழஞ்சிடாதீங்க நீங்க வீட்டுல இருக்கீங்க ஒரு ஒன் ஹவர் இருக்கற நீங்க போட்ட பிறகு ஒன் ஹவர் டூ வீட்லயே இருப்பீங்க நல்லா ரெஸ்ட் எடுப்பீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா போடுங்க இதெல்லாம் போடும்போது நல்ல தூக்கம் இருக்கும் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் சோ இதை வைக்கும்போதே பாத்தீங்கன்னா எடுத்து பாத்தீங்கன்னா ஃபேஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு ரத்தம் அப்படி பாயிர மாதிரி இருக்கும் ஆக மொத்தத்துல இதான் அந்த முத்திரை நீங்க வைக்க போறது மூ இந்த இடத்துல வைக்கிறீங்க அவ்வளோ சிம்பிள் ரொம்ப பெரிய எல்லாம் யோசிக்க வேணாம் இந்த ரெண்டு கை சேர்த்துருக்கீங்க அதே மாதிரி ரெண்டு மூக்குக்கு கீழே ரெண்டு இடத்துல இருக்கீங்க அது அமுக்கினா ஒரு பல்லா இருக்கும் அதுல அமுக்கினாலே வலிக்கும் அவ்வளவுதான் சிம்பிள் இப்படி வச்சாலே போதுமான விஷயம்தான் ஸோ இது வந்து சேர்த்து செஞ்சீங்கன்னு போதும் காலையில மாலையில எப்ப ஃப்ரீயா இருக்குமா செஞ்சு பாருங்க ஃபீஸ்ல அவ்வளோ பெரிய அட்ராக்ஷன் இருக்கும் ஸோ ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ஒரு கவர்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஃபேஸ் நல்ல ஒரு பிரைட்டான கண்ணு அதே மாதிரி விண்கல் இல்லாத ரொம்ப நாள் காலம் ஆனாலும் இந்த ஃபீஸ் அட்ராக்ஷனோட இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்கூடிய ஆசை ஆக கேரட் ஜூஸ் சொல்லியிருந்தேன் கேரட் உங்களுடைய தேன் பிளஸ் சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க சீரகம் இது வந்து இன்டேக் கிடைக்கக்கூடிய விஷயம் இப்ப மகிழம்பு உசிலம்பொடி இந்த ரெண்டுமே நாட்டு மந்த கடையில் கிடைக்கிறது தான் ஸோ அது ஒரு நூறு கிராம் ஃபிஃப்டி கிராம் வந்து உசிலம்பொடி நூறு கிராம் வந்து மகிலம்பு பவுடர் ஸோ ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி பாருங்க சூப்பராக இருக்கும் உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம் வெளி பூச்சாக முத்திரை முக அக முத்திரை அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது நீண்ட ஆயிலை கொடுக்கும் எதுக்கு ஸ்கின்னுக்கு எல்லோன்க்கு ஆக மொத்தத்தில் ஃப்ரெஷ்னஸ் ரொம்ப டல்லா இருக்கு ஆயில் வடைஞ்சிக்கிட்டே இருக்கலாம் ஆயில் கண்ட்ரோலாக ரொம்ப அழகாக செயல்படும் இந்த முத்திரை ஏன்னா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறது இல்லையா உங்களுக்கு அந்த நீங்க இதுதான் அழகுக்கான ஒரு பாயிண்ட் மூக்க கீழே இதை மட்டும் ட்விஸ் பண்ணாலே சூப்பராக இருக்கும் டெய்லி கலை எழுந்திரிச்சு இப்படி பண்ணி பாருங்க அவ்வளோ ப்ரைட்டா அவ்வளோ அழகா ஸ்கின்ல வந்து தொங்காம சதை தொங்காம அவ்வளவு அழகா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும் ஆக மொத்தத்துல ஃபேஸ் அழகுக்கான விஷயம் அதே மாதிரி ஆரோக்கியத்தான விஷயம் தான் நம்ம இந்த பாயிண்ட்ஸ் இந்த மெடிசின் அதுக்கப்புறம் உலவாவே எடுத்துக்கோங்க இது ஒரு மிகப்பெரிய கெமிக்கல் எதுவுமே கிடையாது உங்களுக்கு பக்க விளைவே கிடையாது எல்லா டைப்ப்க்கும் எடுத்துக்கலாம் ஆண் பெண் ரெண்டு பேரும் எடுத்துக்கலாம் வயசானவங்க யூஸ் பண்ணலாம் இதெல்லாம் சில பேர் சொல்லுவாங்க நான் ஒரு பிப்டி ஏஜ் ஆயிடுச்சு நமக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படி நினைக்காதீங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா ஃபிட்னஸா இருக்கணும் ஃபேர்னஸா இருக்கணும் எல்லாத்துக்கும் ஒரு ஆசை தான் எல்லாத்துக்குமே ஒரு பொலிவா இருந்துச்சுன்னா சந்தோஷம் தானா வந்து விடும் சந்தோஷம் தானா வந்துட்டாக்க ஆரோக்கியம் தானா வந்து விடும் ஆரோக்கியம் தானா வந்து மிளர்ச்சி வந்து தானா வந்துவிடும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி தானாக வந்துவிடும் எப்பொழுதும் ஒரு ஸ்மைலிங் ஃபேஸ் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ஒரு அட்ராக்ஷன் ஃபேஸ் எப்பொழுதுமே ஒரு அழகான ஒரு ஃபேஸ் இது நிம்மதியை தரும் தாழ்வு மனப்பான்மையை போக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இதைத்தான் முன்னோர்கள் சொன்னாங்க உள்ளொலி பெருக்கி வெளி ஒளி பெருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான வந்து காலேஜ் கேள்ஸ் அதுமாரி பசங்க நிறைய பேருக்கு தேவையான ஒரு விஷயம் தான் இந்த விஷயம் நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி நன்றி வணக்கம்